ஆரம்பத்தில் விளக்கமாக அதான் உயிரை பணியமைச்சு வாரீங்க. இந்த பாலம் திறக்கப்படுமா இல்லையா?
இப்படிதான் சொல்லி சொல்லி
உண்மை நிலவரம் என்ன? எப்போ திறக்கப்படும்? ஏன் தாமதம்? வாங்க பார்க்கலாம். பாலம் திறக்கப்பட்டதா? ஏமாற்றம் அடைந்து திரும்பிச் செல்லும் மக்கள் அல்லது குழப்பத்தில் இருக்கும் மக்கள், இதுதான் உண்மை நிலவரம். இருபத்தி மூன்றாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பாலத்தினுடைய நிலைமை என்ன? உண்மையில் திறக்கப்பட்டதா? இந்திய அமைச்சர்கள் எல்லாம் இலங்கை இலங்கைக்கு வந்திருக்கிறாங்க. அதோட இலங்கையினுடைய பிரதமரும் இதே ஊரில் தான் நிற்கிறாங்க. ஒருவேளை இன்றைய தினம் இந்த பாலம் திறக்கப்படலாம், இல்லை நாளைய தினம் திறக்கப்படலாம். இதுதான் உண்மை நிலவரம். சரி வாங்க, அதுக்கு முதல்ல இந்த இடத்துல எப்படி இருக்குது, நிலவரம் என்ன என்று சொல்லி நேரடியாக களத்துக்குள்ள இறங்கி பார்க்க போகிறோம். அதோட முக்கியமாக இந்த காணொலி பாருங்க. இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும் என நம்புகிறேன். அதோட இன்னொரு விடயம் மக்களே, இந்த பாலத்துக்கு வார மக்கள் எதையெல்லாம் கவனித்து வரணும், எப்படியெல்லாம் வரணும்ன்றதையும் இந்த காணொலியில் ஆரம்பத்தில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதை பார்த்துட்டு போயிருங்க. இந்த இந்த பாலத்துக்கு வாராக்கள் இப்படித்தான் வாகனம் ஓடணும், இதை பார்த்து தான் வரணும் இந்த பாலத்துக்கு. அதையும் நான் காட்டியிருக்கிறேன் காணொலியில். வீடியோ யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். இருபத்தி மூன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாருங்கள், பாலத்தினுடைய திறப்பு விழாக்கான பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் பாலத்துக்கு போக முதல் பொதுமக்களுக்கான அறிவித்தலை வந்து மூன்று மொழியிலையும் கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, முதல் மொழி தமிழில் போட்டிருக்கிறாங்க. வேகத்தை குறைக்கவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, சிங்கள மொழி ஆங்கில மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. இது முப்பது டி என்று போட்டு அம்புக்குறி காட்டியிருக்கிறாங்க. என்ன அர்த்தம் என்று தெரியலை. இப்போ வந்து போய்கொண்டிருக்கிறோம். காலை நேரம் எட்டு மணி மக்களே, எட்டு மணி. சில பேர் உள்ளே போயிட்டு திரும்பி வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் வந்து பாலம், அதாவது வாகனங்கள் செல்ல வேண்டும். ஸோ அதுக்குரிய விடயத்தையும் போட்டிருக்கிறாங்க. எனவே பொதுமக்களே, இங்கே வரும் பொழுது நீங்கள் இவ்வாறான பல விடயங்களை வந்து கவனித்து தான் இந்த பாலத்தினூடாக பயணங்களை வந்து மேற்கொள்ளணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீதி வீதியினுடைய அந்த வாகனம் வேக வேகமாக வந்து மெதுவாக செல்றதுக்கு ஒரு ஒரு குறியீடு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அங்கால ஒடுங்கிய பாதை அந்த அடையாளத்தையும் அவங்க போட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ வந்து நாங்கள் உள்ளே போய் காட்டுறேன்.
இதுவரை தற்சமயம் வரை பாலத்தினுடைய நிலைமைகள் என்ன என்று சொல்லி பார்க்க போகிறோம். இதில் இராணுவத்தினர் வந்து கடமையில் இருக்கிறாங்க, பொதுமக்களுக்குரிய வழிகாட்டுதலை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சில பணிகளில் இடம்பெற்றிருக்கு பாருங்க. அழிஞ்ச கோடுக்கு எல்லாத்துக்கும் அடையாளங்களை வந்து போட்டிருக்கணும். குட்டி பம்மிங் கொண்டு போட்டிருக்கணும். மக்களே, இந்த வீதியால் பயணிக்கல அவதானமாக வாங்கோ என்று சொன்னால் சின்ன சின்ன பம்மிங்குகள் வந்து இப்போ பாலங்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. வேகமாக வராதுங்க. நாங்கள் அதில் வந்து திடீரென அந்த பம்மிங்கை வந்து பார்த்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இந்த இடத்தால் அப்படியே நாங்கள் இப்பொழுது உள்ளுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்தால் உள்ளுக்கு வந்து நாங்கள் திறப்பு விழா எப்போ என்று தெரியலை மக்களே. அப்படி இந்த இடம் அமைதியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஏழாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய இராணுவம் இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்து பணிகளை இந்த இடத்துல மேற்கொண்டிருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் அவதானிச்சிருப்பீங்க. அடுத்த கட்டம் சரி, இப்பொழுது பாலத்திலே எவ்வாறான விடயங்களை இங்கே செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தால் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நேற்று செய்த வேலைகள். இதில் ஒரு சின்ன மின் விளக்கு கொண்டு போடப்பட்டிருக்கிறது மக்களே. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால வாகனம் இந்த பக்கம், அதாவது இந்த பரந்தனில் இருந்து அப்படியே நாங்கள் முல்லைத்தீவு போகிற வாகனங்கள் வந்து இந்த பக்கம் செல்ல வேண்டும். இதே மாதிரி முல்லைத்தீவில் இருந்து பரந்தன் போகிற வாகனங்கள் அதுக்கு இதே மாதிரி அங்கே வந்து போட் போட்டிருப்பாங்க. ஸோ வீதி தடைகள் எல்லாம் போடப்பட்டு அங்காலே மக்கள் நின்று பார்த்து கொண்டிருக்கணும். இதை யார் திறக்க போகிறாங்க, திறப்பு விழா எப்போ, இது எப்பொழுது மக்களுக்காக வழங்கப்படும் என்பதெல்லாம் இன்னும் தெரியாது. பாருங்க, இதெல்லாம் வந்து போடப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த வாகனங்கள் வந்து சில வேகமாக வந்து இந்த நடுவுக்கு வந்து எடுத்து செல்ல எடுத்துருக்கணும். ஸோ அதோட வந்து பாலங்களை பாருங்கள், மூன்று இடத்துல மெதுவாக செல்லணுன்றதுக்காண்டி மூன்று இடத்துல அடையாளங்கள் போடப்பட்டிருக்கிறது. அதோட இதால் வாகனம் போக போகுது, அதால் வாகனம் வரப்போகுது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் வர்ணங்கள் வந்து பூசப்பட்டிருக்கு. பெயிண்ட் பாலத்துக்கு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கணும். அதோட இந்த இடத்துக்கு கயிறு வந்து கட்டியிருக்கணும், உள்ளே யாரும் செல்லக்கூடாது என்பதற்காண்டி.
மஞ்சள் இதை கட்டி உள்ளே யாரும் செல்லக்கூடாதுன்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அப்படியே வணக்கம் போலீஸார் எல்லாம் அப்படியே கடமையில் இருக்கணும் மக்களே. ஸோ இதுதான் தற்போதைய நிலைமை. பொதுமக்கள் இப்போ வரைக்கும் நேர வந்து இதால் தான் போய் கொண்டிருக்கணும். இன்னும் வந்து பாலம் விடப்படவில்லை. இதிலே வந்து ஒரு மின்விளக்கு வந்து போடப்பட்டிருக்கிறது. ஏன்னா இரவுகளில் வந்து மக்கள் வந்து பயணிக்கணுமன்றதுக்காண்டி. எனக்கு கிடைச்ச முக்கியமான தகவல் என்னென்னு சொன்னால், நிறைய மண்ணேற்றுற டிப்பர் வந்து இந்த பாதையால் போகாதபடியால் நிறைய பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரி அண்டு வந்தவர்கள் கூறியிருந்தார்கள். அதுபோல் நிறைய மக்கள் இதால் செல்லாதால் சுற்றித்தான் போகிறபடியால் தாங்கள் நிறைய கஷ்டப்படுவதாக கூறியிருந்தார்கள். அதோட இங்கே வந்து நாங்களும் தான் குழம்பி போயிருக்கிறோம். ஒரு சில பேர் இன்றைக்கு பத்து மணிக்கு பாலம் திறக்கப்படும்ன்றாங்க. அதாவது இன்னொரு ஆட்கள் சொல்கிறாங்க நாளைக்கு திறக்கப்படும் என்று. பொறுத்திருந்து நாங்கள் இந்த பாலத்திலிருந்து வெயிட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல நான் இருக்க போகிறேன். இருந்து இது எப்போ திறக்கப்படும்ன்றதை உங்களுக்கு தகவலை வந்து தாரன் மக்களே. ஆனால் பாலம் இன்னும் திறக்கப்படவில்லை. இங்கே பாருங்கள், இதான் வந்து புதுசாக எல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கணும். பெயிண்ட் அடித்து நட்டெல்லாம் இறுக்கியாச்சு, நட்டெல்லாம் இறுக்கியாச்சுங்க, நட்டெல்லாம் இறுக்கியாச்சு. இப்போ அங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தர்மபுர போலீஸ் பிரிவை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே மக்கள் சில பேர் வந்து திரும்பி செல்லினம், இதால் போகலாம்னு நினைச்சிருப்பினம். சில பேர் திரும்பி செல்லினம். ஓ, இதுதான் நிலைமை. உண்மை உண்மை நிலவரம் இதுதான். இன்றைய நாள் இருபத்தி மூன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிட்வா புயல் வந்ததுக்கு பிறகு இந்த பாதையால் பொதுமக்கள் இருபத்தி நான்கு நாட்களாக பயணிக்கலை. இதுக்கு பிறகு அவர்கள் பயணிப்பார்களா இல்லையான்றது கூட தெரியாது.
இது
ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ காலமும் மோட்டார் வாகனங்கள் அனுமதிக்கப்படையில. மோட்டார் சைக்கிளை வந்து கொண்டு போயினோம் இந்த பாதையால். அவ்வளோ தூரம் கரைச்சல். இந்த பாலம் வந்து திறக்காததால் ரொம்ப கஷ்டப்படுறோம். பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்க. இப்படி பொதுமக்கள் கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். திறப்பு விழா எப்போன்னு தெரியலை மக்களே. சில பேர் சொல்லினோம் இன்றைக்கு திறப்பு விழாண்டு. இன்றைய தினம் இந்தியாவினுடைய முக்கியமான அமைச்சர் ஜெய்சங்கர் வந்திருக்கிறாரு. அதோட பிரதமர் ஹரிணி வந்து வன்னி பகுதியில் இன்றைய தினம் நிற்கிறாங்க. அவங்க நேற்றைய தினம் புளியம்போக்குனைக்கெல்லாம் சென்று வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தாங்க. ஒருவேளை பாலம் இன்றைக்கு திறக்கப்படும் என்றதால நாங்கள் உயிரை பணையம் வச்சு பிரயாணம் செய்து கொண்டு போகிறாங்க. இப்படி வாரது ஆபத்து. அதையும் கடந்து வேகமாக போகணும். என்னண்ணா வேகமாக இடத்துக்கு போகணுன்றதுக்காண்டி வாரீங்களே என்ன?
என்ன செய்யறது, இதில் பக்கத்தில் வயலை வச்சு போட்டு ஒரு நல்ல அந்த பழைய பாலம் கலட்டின பாலத்தை இப்படி போட்டுருந்தா அப்படி வடியா நீட்டாக போட்டுருந்தா வடியாக போயிருக்கலாம். எல்லாம் வடியா பைக்கு சின்ன பெரிய வாகனத்தை விடாட்டியும் இந்த கலட்டின பாலங்களை வடியாக போட்டுருந்தா வடியாக நீட்டாக போயிருக்கலாம், பைக்கில் போயிருக்கலாம்.
சரியா போயிருக்கலாம்.
அவசரத்துக்கு
இல்லை, ஏதோ உயிரை பணையம் வைக்கிற வேலையே இல்லை. கொஞ்சம் சரிஞ்சு கிழிஞ்சு அந்த அதுக்குள்ளெல்லாம் சேர் அண்ணா.
அதுக்கெல்லாம் சேர வடியா அது எங்கட எங்களுக்கு நாங்கள் புளியண்டு போனால் தானே இப்போ எங்களுக்கு தெரியும்.
குழந்தை பிள்ளைகளோட எல்லாம் போனவங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்.
இது இதுக்குள்ள வாரம்னு சொன்னால் எப்படியும் பார்க்க போனால் போயிட்டு ரெண்டு பேர் மூணு பேரை தாக்கக்கூடிய தண்ணி இதில்.
ம்
இந்த பழைய கலட்டின பாலங்கள் இருந்தது தானே, அதை வடியாக சேஃப்டி அதில் போட்டுருந்தாங்கன்னா படியை நீட்டாக போயிருக்கலாம்.
ம்
ரெண்டு தட்டு தட்டு போட்டுருந்தாங்கன்னா வடியாக நீட்டாக போயிருக்கலாம். பைக்கில் இருந்து இதில் பக்கத்தில் வயல் இருக்குது.
அது சரி.
இப்போ வயலுக்கு நாங்கள் போகிறோம் என்னன்னு போகிறது
நாங்கள சுற்றி போக நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுக்குதாம்னு சொல்லினோம்.
சுற்றி போக நாற்பத்தஞ்சு ஒரு மணி நேரத்தில் பிடிக்கும். பெட்ரோலை பாருங்கள் எவ்வளோ பிடிக்கும்ட்டு.
ஆமாம்,
ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பெட்ரோல் தேவை.
அதான் உயிரை பணையம் வச்சு வாரீங்க, பார்த்து போங்கண்ணா, கவனமாக போங்க மக்களே.
சரி
இதுதான் நிலைமை. உயிரை பணையம் வச்சு வன்னி மக்கள் பயணம் செய்கிற நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்க. எப்போது திறப்பாங்களோ தெரியாது. நின்று வெயிட் பண்ணி பார்க்குறேன். திறந்ததும் போடுறேன் மக்களே, திறந்ததும் போடுறேன். இன்றைய தினம் அந்த திறப்பு விழாவுக்கு வந்திருந்தோம். வந்த இடத்துல பார்த்தா ஒரு அதுக்குரிய தயார்படுத்தல் அப்படி இப்படி ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு அமைச்சர் வாராங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு இருக்கும். ஆனால் அதுக்குரிய பாதுகாப்பு விடயங்கள் ஒன்றும் இல்லை. பாருங்கள், புதுசாக அமைச்ச பாலம் புதுசாக பெயிண்ட் அடிச்சது பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் என்ன ரெண்டு தரை ஓட்டிருக்கணும், என்னதுக்குன்னு தெரியலை. என்னென்ன பாலம் எப்போ திறப்பாங்களா
இல்லை, இன்றைக்கு திறக்கிறேன்.
தெரியா என்ன? பார்த்தீங்களா ஐயா, எப்போ திறப்பாங்களாம் பாலம்? என்ன சொல்கிறாங்க? ஆ, நாளைக்கோ? சரி ஐயா, நாளைக்குன்றார். முன்னுக்கு போகிற ஐயா இன்றைக்குன்றார். தம்பியாக்கள் இதுக்கு முதல் கொண்டு போயிருக்கிறீங்களே மோட்டார் சைக்கிள், இதால் இதான் முதல் திறமை என்ன? பார்த்து போங்க, பார்த்து போங்க, கவனம். அதுதான் அதுதான் இவே தான் இப்போ நான் பார்த்த வரைக்கும் முதல் முதல் மோட்டார் வாகனம் கொண்டு போயிருக்கேன். இவ்வளோ காலம் அனுமதி இல்லை. ஆனால் மக்களை இதால் இதை பார்த்துட்டு இதால் கொண்டு போகலாம்னு மட்டும் நினச்சிடாதீங்கோ, கஷ்டம். என்ன சொன்னால் கடினம் தான் மகளே. இந்த அண்ணா சொன்னார், அதால் சுற்றி அதில் ஒரு பாதை ஒன்று இருக்குது, அதால் சுற்றி இந்த இடத்துக்கு வரதுக்கு முக்கால் மணி காலம் எடுத்திருக்கான். இப்போ இப்போ ஒரு தள்ளி தள்ளி மெதுவாக கொண்டு வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவர்கள் எடுத்துட்டாங்க. இதுதான் தற்போதைய நிலவரம். இப்போ நாங்கள் முல்லைத்தீவு பக்கம் வந்துட்டோம். இங்காலி பக்கத்துலேயும் அது போல தான் முன்னுக்கு நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதே போல் வந்து அமைச்சிருக்கிறாங்க. கவனம் தம்பியாக்கள், இப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம் ஏண்டா பாருங்க, இதான் நிலைமை மக்கள். இதெல்லாம் பாருங்கள், பார்த்தா தான் எங்களுக்கு நிலைமைகள் புரியும்.
கல்லுடா.
நல்லா தெலுங்க, நல்லா தெலுங்க. Okay okay okay. கடவுள், எவ்வளோ கஷ்டமே அந்த பாலம் இல்லாதாலே.
மக்களே, மக்களோட உரையாடுறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பம்மிங்க்கு வந்து இன்னும் அதுக்குரிய அடையாள குறிகள் இங்கால போடப்படையில், இதில் பம்மிங் போட்டிருக்கணும். இது நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வீதியால் வார மக்கள் வரப்போகிறீங்க, அவதானிச்சு வாங்க. இப்படி வரும்பொழுது இதில் ஒரு பம்மிங் இருக்கும், பம்மிங் தாண்டி தான் போகணும். பேமா வந்து பம்மிங் அடையாள குறி பார்க்காம போய் விழுகிறையில். இப்போ நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து பரந்தன் நோக்கி நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல அப்படியே பாருங்கள், இதில் ஒரு மின் விளக்கு, அதே மாதிரி இனி இதில் அடையாள குறிகள் போடுவினோம். அப்படியே பாலத்தின் மற்ற பகுதியை வந்து பார்க்குறீங்க. ஓகே மக்களே, இதுதான் தற்சமயம் உள்ள நிலவரம். அந்த நிலவரத்தை உங்களுக்கு காட்டியாச்சு. ஸோ பாலத்தை பார்த்தாச்சு. ரைட், பாலம் இப்போ திறப்பு விழான்றது தெரியாது. நிச்சயமாக தெரிஞ்சால் நாங்கள் உங்களுக்கு உடனடியாக ஒரு தகவலை வந்து வழங்குகிறோம். சரியா? அதோட இந்த பாலத்தில் முக்கியமான விடயம், வாகனம் செல்லும் பொழுது இந்த தகரங்கள் வந்து சத்தம் போடும், தட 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 தடன்னு சத்தம் போடும். அதுக்கு தான் ஒரு இருபது கிலோமீட்டர் வேகத்துக்குள்ளே இந்த பாலத்துக்குள்ளே செல்லணும் என்று போட்டிருக்கணும். ஸோ பொதுமக்களும் வந்து அங்கே நின்று பார்த்து கொண்டிருக்கணும். அனு வாங்க டக்குன்னு போவோம், வாங்க வாங்க டக்குன்னு வாங்க சார், சொல்லிட்டார் போதில்லை. ஓகே மக்களே, பாலத்தின் நிலவரத்தை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் பாலத்துக்குள்ளால் வந்து போகிறோம் போகிறோம் இன்னும் விடையில். ஸோ பாலத்துக்கு, அதாவது புதிய பாலம் பெயிண்ட் அடித்த பிறகு மேலால் வந்து நடந்து வரோம். ஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ திறப்பு விழா எப்போன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் தகவல் வந்தாலும் அப்டேட் தரோம். ஐயா, என்ன மாதிரி என்ன சொல்லி நம்ம இப்போ இந்த பாலம் விட விடக்கூடிய மாதிரி
இப்படிதான் சொல்லி சொல்லி காலம் போய் கொண்டிருக்கு.
இப்போ என்ன எதிர் எதிர்பார்ப்பட இன்றைக்கு வந்த நீங்கள் என்ன எதிர்பார்ப்பட வந்த நீங்கள்?
போகலாம் ஃபோனில் ஓடுறது நான் தான் ஃபோனில் ஓடுறாங்க.
ஃபோனில் போட்டிருக்கா? ஐயோ, பொய்யான தகவலை போடாதீங்க, பாலம் திறக்கப்படையில். சரி ஐயா, நன்றி. கூட்டம் கூட்டமாக வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. மற்ற பகுதியில், அதாவது முல்லைத்தீவு அங்கே செல்கிற பகுதிகளுக்கால வந்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய மக்கள் ஏமாற்றம் அடைந்து திரும்பி திரும்பி சென்று கொண்டிருக்கிறாங்க. பாதை இன்னும், அதாவது பாலம் இன்னும் திறக்கப்படாதால பாருங்க, இந்த வாகனம் எல்லாம் வருது. வந்து நீ அப்படியே கேப்பினம் திறந்தாச்சாண்டு இல்லைன்றதும் அப்படியே திரும்பி போயினோம். இதான் நிலமாம்மா. பாதை எப்போ விட போயினமாம், என்ன கட்டம் சொல்லுங்க.
அது
ம்
இன்றைக்கு ஒரு கதைக்கிறாங்க.
ம்
பார்ப்போம் எத்தனை நாளைக்கு இப்படியே நாங்கள் நடக்கிறது.
கஷ்டம் தான் என்னம்மா?
ஓ, சரியான கஷ்டம் தான் எங்களுக்கு.
இப்போ கெதி என்று பாதையை திறக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அம்மா.
கடவுளை வேண்டுறோம்.
ம் வேலையை போகிறீங்க போல என்ன?
ம் டைம் ஆயிட்டு போய் டைமுக்கு எட்டரைக்கு.
டைம் ஆயிடுச்சு. ம் எட்டரை ஆகுது. வேலைக்கு போகிற ஆட்கள் எல்லாம் ரொம்ப கடினம் பாருங்க.
அதான் எவ்வளோ தூரம் நடக்கிறது நாங்கள்.
இது பாலத்தால் வந்து இங்கே வாகனம் போக்குறதால பஸ் இல்லை. இப்போ பயணிக்கிறதுக்கு காசு கொடுத்த பிறகு பஸ் இல்லை, நடந்து தான் போயினோம். வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய வாகனங்கள் இதில் பயிற்சி ஓட்டத்தில் ஈடுபடுது மக்களே. ஆனால் பாதை இன்னும் திறக்கப்படையில பாருங்க.
அதில் பாருங்க, ஆடிய வாகனம் ஒன்று உள்ளுக்க வருகுது பாலத்தால்.
ஒரு கனரக வாகனம் ஒன்று முதல் முறையாக போகிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் போய்க்குள்ள பாருங்க, பாலம் ஒரு தகர சத்தம் வந்து மெதுவாக வந்து கேட்கும். ம் சத்தம் ஒன்று கேட்குது மக்களே. இன்னும் பாலம் மக்களுக்காக திறக்கப்படையில். உண்மை தகவல் இதுதான். இப்போ திறந்துன்னு சொல்லி வந்துடாதீங்க. திறந்ததுமே திறந்துன்னு சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்கள். ஒரு சில மக்கள் பொய்யான தகவலை நம்பி வாரினோம். பொய்யான தகவலை நம்பாதீங்க. பாலம் இன்னும் திறக்கப்படையில். பாலம் திறந்தா பிறகு எப்படியான முறைகளில் வந்து எப்படி வாரது என்ற தகவல் எல்லாம் சரியாக சொல்லியிருக்கிறோம். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி மக்களே.